அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் three six nine Tesla. இப்போ three six nine Tesla என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கல்வியோகி டாட் காம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் யாருமே பண்ணாத அளவுக்கு அஹ், பண்ணதில்லை. இது வரைக்கும் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் யாருமே பண்ணதே கிடையவே கிடையாது. இப்போ C B S E, T N P S C, S S C, U P S C, T R B, T N board, C B S E English and NEET, J E E, அப்புறம் எஜுகேஷனல் சாங்ஸ், இது எல்லாம் ஆட் ஆன் பண்ணி மொத்தம் எவ்வளோ போட்காஸ்ட் போட்டிருக்கோம் அப்படின்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு போட்காஸ்ட், அதாவது எபிசோட்ஸ் வந்து அவைலபிள், இப்போ ப்ரெசென்ட் அவைலபிள். இது உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக நமக்கு கிடைக்குது. ஓகேவா? இது நம்மளுடைய one of the major of project, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ கல்வியோகி டாட் காமில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாவே எல்லாமே ப்ளே ஆகும், அட்டகாசமாக ப்ளே ஆகும். இப்போ ஃபிசிக்ஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இப்போ ஃபிசிக்ஸில் வால்யூம் ஒன்றில் யூனிட் அண்ட் மெஷர்மெண்ட்ஸில்
Welcome to the deep dive.
இந்த பிளேயரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான பிளேயர். இது வரைக்கும் யாருமே பண்ண முடியாத அளவுக்கு, அதாவது ஸ்பாட்டிஃபைல என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கோ அதோட மோர் தென் பெட்டர் ஃபீச்சர்ஸ் நான் வந்து நாங்கள் வந்து இம்பில்ட் பண்ணி தான் இந்த ப்ரா இதே ரெடி பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் இது கல்வியோகி டாட் காம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் Music அப்படின்னு சொல்லிட்டு Apple and Spotify and Amazon Music, இந்த மூணுலுமே பார்த்தீங்கன்னா test music three six nine அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் ஃபிஃப்டி த்ரீ ட்ராக் நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் ten K plus track already நாங்கள் ரெடி பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் எங்கிட்ட லேர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்னலாம் வச்சுருக்கோம், who we are அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவும் அப்படியே ஒன்றா நான் சொல்லி வந்துட்டே இருக்கேன். இது எங்களோட மெயின் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி, எங்களோட கம்பெனி எடினோட ப்ரைவேட் லிமிடெடோட ஹோல் வெப்சைட்டு. ஸோ இதில் எல்லா ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் டீட்டெயில்டாக எங்களோட ப்ராஜெக்ட் ஒர்த் என்ன, இது எல்லாமே டீட்டெயில்டாக இந்த இதில் நாங்கள் போட்டிருப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிமுலேஷன் பேஸ்டு கிளாஸ். இப்போ பைத்தான் இருக்கட்டும், பைத்தானில் எப்படி சிமுலேஷன் பேஸ்டாக நம்ம படிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக simulation P Y one dot three six Tesla dot tech இது எல்லாமே இருக்குது, லைவாகவே இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி சிமுலேஷன் பேஸ்டாக எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீட் ஐஐடி ஜேஇக்காக அவங்க சிமுலேஷன் பேஸ்டாக எப்படி படிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எடுச்செயின், இது எங்களுடைய பிளாக் செயின் Technology. ஸோ இதில் என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது டீட்டெயில்டாக நாங்கள் இதில் போட்டிருக்கோம். ஸோ இது ஒரு ஃபியூச்சரைஸ்டு ப்ராஜெக்ட். இது இன்னும் நிறையா ஸ்பேசஸ் இருக்குது இதில் எங்களுக்கு பெரிய அளவுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம் எடுச்செயின் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேஸ் புக்குங்கிற ஒரு ஆப்பு, இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கும். இப்போ இருக்கிற கேஸ் புக்கோட மிகப்பெரிய அட்வான்டேஜோட நிறைய சப்போர்ட்டோட நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ கெரியர் கைடன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏஐ டாட் எடினூரா டாட் டெக் அப்படிங்கிறதுல இருக்கும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப்டர் டுவெல்த்து டென்த்து முடிச்ச பிறகு என்னென்ன படிக்கலாம், என்னென்ன கேரியர் இருக்குது, ஸோ அவங்க எப்படிலாம் படித்தா பெரிய அளவுக்கு வர முடியும் அப்படிங்கிறது என்டையராக நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த கேரியர் பாத்தில் இருக்கும், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ஸ் எல்லா கேரியருமே இருக்கும். கேரியர் பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே இருக்கும், டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷனோட இருக்கும். தென் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆல்ரெடி புக்கு நாங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம், Python ethical hacking techniques and tools for the responsible hacker அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயே நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் இருக்குது. உங்களுக்கு வந்து அமேசான்லேயும் இருக்குது, அமேசானில் இருக்குது. அதுக்கடுத்து ஃப்ளிப்கார்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ethics C plus plus programming நாங்கள் இது பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒய் ஸ்மார்ட் அப்படிங்கிறது ஒரு ஆப்பு. இது எதுக்கு அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ்க்கு மாடர்னாக இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல ஒரு ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ் நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் சிமுலேஷன் பேஸ்டு பாலிட்டி, இந்தியன் பாலிட்டியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிமுலேஷன் பேஸ்டாக இருக்கக்கூடிய கண்டென்ட்டை தமிழில் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் அதாவது தமிழ்நாட்டில் நம்ம மட்டும் தான் கொடுத்துருக்கோம், வேறு யாருமே கொடுக்கல. இப்போ சிமுலேஷன் பேஸ்டாக நீங்கள் வந்து ஒவ்வொரு கண்டென்ட்டையும் ஈஸியாக படித்து அதுக்கு சின்ன சின்ன எக்ஸாமினேஷன்ஸ் நீங்கள் எழுதிக்கலாம், குவிக் செக் பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ஃபியூச்சர்ஸ் இருக்கும். ஸோ அது நம்ம பண்ணியிருக்கோம். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பல்சைன் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்எஸ் மீம் அப்படிங்கிற காயினும் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இதுக்கு எதுக்கு இது எதுக்காக அப்படின்னா who we are அப்படிங்கிறது, அதாவது த்ரீ சிக்ஸ் நைன் Tesla எல்லாரும் ஏஐ வச்சு நாங்கள் அது பண்ணிடுவோம் இது பண்ணிடுவோம்னு சொல்லுவாங்க. ஆனால் we are the runnable projects எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டாக மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ரன்னபிள் ப்ராஜெக்ட்ஸ் தான் நாங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது எல்லாருமே சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கு. இது எல்லா யூசர்ஸ் எண்ட்லையுமே இருக்கு, யூசர் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ப்ராடக்ட் தான் உங்களுக்கு நாங்கள் காமிச்சிட்டு இருக்கோம். இப்போ பிளே ஸ்டோரில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி யோகி நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட்டும் லைவாக தான் இருக்குது. கல்வி யோகி அப்படிங்கிறது லைவாக தான் இருக்குது. யோகி போர்டு இது ரெண்டுமே எங்களோட ப்ராஜெக்ட் தான். கல்வி யோகி தான் இப்போ நாங்கள் மெயினாக வச்சிருக்கோம். யோகி போர்டும் ரீடைரக்ட் டு the கல்வி யோகி. ஸோ இதே மாதிரி உங்களை நீங்கள் எவால்வேட் பண்ணிக்கிறதுக்கு பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதுக்கு த்ரீ சிக்ஸ் நைன் Tesla பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணும். So we are offered the certificate courses and உங்கள் உங்களுக்காகட்டும், உங்களுடைய குழந்தைகளுக்காகட்டும், உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ சிக்ஸ் நைன் டெஸ்லாங்கிறது ஒரு வரப்பிரசாதமாக இருக்க போகுது. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையவே கிடையாது. நீங்கள் இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் காமிக்கிறோம். இது போக இன்னும் என் நம்பர் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. இது மேஜர் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் இப்போ லைவ்ல இருக்க எல்லா ப்ராஜெக்ட்ஸும் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் காமிச்சிருக்கோம். ஸோ இது அன்லைவ் ப்ராஜெக்ட்ஸ் தான் எக்கச்சக்கமாக நாங்கள் நிறைய ஐடியா வச்சு பண்ணி இப்போ நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆப் ஓரியன்டாக நிறைய ஆண்ட்ராய்டு ஆப்ஸ் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் மொபைல் ஐஃபோன் ஆப்ஸும் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது மிகச்சிறந்த வாய்ப்பு. எடினூரோ private limited and three six nine டெஸ்லாவில் உங்கள் குழந்தைகளோ இல்லை நீங்களோ ஒரு ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா டெக் ஓரியன்டாக ஏஐ இன்டெகிரேட்டடாக இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் டெக்குக்கு உங்களை நாங்கள் பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு போவோம். ஸோ அதுக்கு உதாரணம் இவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ், அவ்வளோதான். வேற ஒன்றும் இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ நீங்கள் எங்களோட கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா என்னோட நம்பர் கான்டாக்ட் நம்பருக்கு பிங் பண்ணுங்கள், கோர்ஸோட டீட்டெயில்ஸ் கேளுங்க. ஸோ இது இது சரியான தருணம். ஏன்னா ஏஐ வந்து தொடச்சி எறிஞ்சுக்கிட்டு பயங்கரமாக டெவலப் ஆகிட்டு வருது. ஸோ அதை எப்படி பிரயோஜனமாக பிஸ்னஸாக உங்களுக்கு மாற்றலாம் அப்படிங்கிறத சொல்லித்தரதுக்கு மிக சிறந்த இன்ஸ்டியூட் எது அப்படின்னா three six nine Tesla and Eduneuro private limited. வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.